ஒரு மட்டன் குழம்பு, தீபாவளி ஸ்பெஷல் மட்டன் குழம்பு, Deepavali special home style mutton கறிக்கு ஃபஸ்ட்டு நம்ம மட்டனை வேக வைக்க போகிறோம்.
Okay okay, ready.
தீபாவளிக்கு உனக்கு என்னம்மா ஸ்பெஷல்? நீ உனக்கு என்ன தீபாவளி சொன்னால் உனக்கு என்ன ஞாபகம் வருது?
அப்ப யாரு? எனக்கு வந்துட்டு பட்டாசு வெடிக்கிறது. அப்புறம் ஏதாவது பட்டாசு கொளுத்தி போட்டிருப்பாங்க. அது வந்து வெடிக்காம இருக்கும். அதெல்லாம் பொறுக்கிட்டு வந்து நைட்டு வச்சு திரும்ப கொளுத்துறது. அந்த மாதிரியான விஷயங்கள்.
ஏதாவது இன்சிடென்ட் நடந்திருக்கா உனக்கு தீபாவளி அப்போ?
பென்சில் பட்டாசு கையில கொளுத்திக்கிட்டேன்.
ஓ, வெரி குட் வெரி குட். கை என்னாச்சு?
போச்சு, கருகி போச்சு.
Very good. So first நம்ம மட்டனை வேக வச்சுட்டு வேகிறதுக்குள்ளே நான் உங்களுக்கு அந்த மீதி கதையை சொல்கிறேன்.
நீங்க சொல்லுங்க. ஓகே. எஸ், அந்த கதையை கேட்டுருவோம்.
ஸோ இப்போ ஒரு குக்கரில் நம்ம மட்டனை போட போகிறோம். Okay,
okay
இப்போ நம்ம ஒரு அரை கிலோ மட்டன் எடுத்து
ஓகே,
கொஞ்சமாக அது கூட மஞ்சத்தூள்.
ஊத்துட்டுமா செஃப்? சரி, ஊற்றிக்கோ.
இப்போ இந்த மட்டன் வேகிறதுக்கு தேவையான அளவு தண்ணி.
ஓகே
மட்டனும் தண்ணியும் ஒரே லெவலில் இருந்தால் போதும், நிறைய வேண்டாம். ஓகே,
ஓகே. இப்போ இந்த 1/2 கிலோ மட்டனில் எத்தனை பேர் குழம்பு சாப்பிட்லாம்?
ஒரு 2 பேர்
ஓகே,
ஒன்றை மாதிரி இருந்தால், என்ன மாதிரி இருந்தால் ஒரே ஆள். எனக்கெல்லாம் அரை கிலோ மட்டனே பத்தாது. இப்போ எதுக்கு செய்கிறேன்னு நினைக்கிறேன்?
நீங்கள் சாப்பிட்றதுக்கு.
எஸ், அஃப்கோர்ஸ், கண்டிப்பாக கிடையாது.
அப்போ எனக்கு தர மாட்டீங்க.
தீபாவளி ஸ்பெஷல்லாம் எப்படி தருவாருது? இப்போ என்ன போட்டுன்னு சொல்லு பார்ப்போம்.
சால்ட்,
பரவாயில்லையே.
இப்படி ஒரு புத்திசாலியா இருப்பீங்கன்னு நினைச்சே பார்க்கல.
ஸோ இப்போ இதில் என்ன போட்டிருக்கோம் சொல்லு குயிக்காக நம்ம மக்களுக்கு.
மட்டன், வாட்டர், ஹல்தி, சால்ட்,
ஹல்தி ஹல்தி அப்படியே ஒன்று என்ன சொல்லு?
மஞ்சள் தூள், மஞ்சள் தூள், மஞ்சள் தூள்.
மஞ்சள் தூள். ஓகே. இப்போ இது எத்தனை விசில் வரணும்?
மட்டன்னா மேக்ஸிமம் 8 to 10 whistles.
Okay, இப்போ நம்ம மூடி நம்ம மினிமம் ஆட்டுக்கறியோட கலரை வச்சு தான் அது டிபெண்ட் ஆகுது.
ம்
இளம் ஆடா இல்லை கொஞ்சம் பெரிய ஆடா, அது எல்லாமே இது எப்படி கண்டுபிடிக்கிறது?
ஓகே. வயசாயிருச்சா? வெந்ததுக்கப்புறம் திறந்து பார்த்துக்கலாம்.
பைத்தியம். வேகிறதுக்கே அது மட்டன் எந்த சின்ன ஆடா ஆனால் அதுக்கு ஒரு வேக்காட்டு இருக்குது, பெருசாக இருந்ததுன்னா அதுக்கு ஒரு வேக்காட்டு இருக்குது.
ஓகே. ஆ.
எத்தனை விசில் அதிகமாகும் இல்லையா?
ம். ஆமாம்.
வெந்ததுக்கப்புறம் திறந்து திறந்து பார்த்து திருப்பி விசில் போட்டுன்னு இருப்பியா?
இதனால தான் என் வீட்டில் மட்டன் எடுக்க விடுறதில்ல நான். ரிஸ்க்கான ஒரு வேலைன்னு. இப்போ நீங்கள் சொல்லுங்கள், அதை பார்த்து என்ன ஆடாது? உங்களை மாதிரி வயசாயிடுச்சா இல்லை என்ன மாதிரி எங்க அப்படின்னு?
மீட்டு ஒரு பிங்க் கலரில் இருக்குதுன்னு வச்சுக்கோங்களேன்.
ஓகே.
அது வந்து கொஞ்சம் ஒரு 8 கிலோ ஆடு, which is ஒரு 8 விசில் இருந்தால் கரெக்டாக இருக்கும்.
ம்.
ஸோ அதுக்கப்புறம் போக பார்த்து இன்னும் கொஞ்சம் டார்க் கலரில் இருக்கும், டார்க் ரெட் கலரில்.
ம்.
அப்புறம் ஒரு 10 கிலோ 11 கிலோ தாண்டி இருக்கும்.
ம்.
நீங்கள் எப்போதுமே ஆடு வாங்க பார்த்து 2-3 விஷயம் இருக்குது. ஆட்டோட ஃப்ரண்ட் கால் இருக்கு இல்லையா, அந்த கால் எப்போதுமே சாஃப்டாக இருக்கும், அந்த மீட்டோடய சேர்த்து.
ம். ம்.
அது பார்க்க பார்த்து நீங்கள் ஆட்டோட காலை பார்த்தாலே தெரியும் உங்களுக்கு அது பெரிய ஆடா சின்ன ஆடான்னு சொல்லிட்டு.
ஓகே.
அதே மாதிரி எப்போதுமே மட்டன் கடையில் போட்டால் அந்த மட்டனோட வால் மட்டும் கொஞ்சம் முடியோடு வச்சுருப்பாங்க. ஏன்னு சொல்லு?
ஏன்?
ஏன்னா அது வெள்ளை ஆடா இல்லை என்ன ஆடு, செம்மறி ஆடா, அதை பார்த்தாலே நம்ம கண்டுபிடிச்சிட முடியும். அதை பேஸ் பண்ணி நம்ம மீட் வாங்கணும்.
ஓ!
ஸோ முடிஞ்ச அளவுக்கு குறும்பாடாக வாங்குங்க, நல்லாயிருக்கும்.
ஓகே.
இப்போ நம்ம எடுத்துருக்கிறது இளம் ஆடு தான், 8 விசில் போதும். ஓகே, சரிங்க வா.
அதோட ஹிஸ்டரி நமக்கு எப்படி தெரியும்? அது குறும்பு பண்ணியிருக்கா இல்லையான்னு?
குறும்பு பண்ணிச்சா இல்லை நான் சொல்கிறேன், நீ என்ன பண்ணு, இதை க்ளோஸ் பண்ணி விசில் விடு. சீக்கிரம் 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 சீக்கிரம், make it fast, I don't have a time.
செஃப்.
சீக்கிரம்.
வெயிட்டிஸ், எங்கள் வீட்டில் இந்த குக்கர் கிடையாது.
சீக்கிரம் சீக்கிரம். என்னம்மா பண்ற?
செஃப் நீங்கள் மூடுங்க கொஞ்சம்.
இவ்வளோ நாள் ட்ரைனிங் கொடுத்தனே உனக்கு, சோளமுத்தா. ஆ
ஏ மூடிட்டேன்.
தண்ணி. ஏய் என்னம்மா ஏதோ முக்கிட்டு இருக்கிற?
எஸ் மூடிட்டேன். செஃப் நான் இந்த குக்கரை மூட தெரியாமல் அசிங்கப்படுத்துவேன் தானே என்ன அசிங்கப்படுத்த பார்த்தீங்க.
ம் இப்படிலாம் இல்லை,
ஆனால் அது ஏதோ ஒரு பள்ளத்தில் போய் மாட்டி அதுவே மூடிடுச்சு. கடவுள் அருள் எனக்கு இருக்கு.
பள்ளத்தில் போய் மாட்டியா? அந்த பாத்திரத்தை வச்சு கொஞ்சமாக சுட தண்ணி போடு.
இந்த பாத்திரத்துலையா?
ம் நெக்ஸ்ட்டு நம்ம இந்த மட்டன் கறிக்கு தேவையான ஒரு அரவையை ரெடி பண்ண போகிறோம். ஓகே.
செஃப் ஒரு டவுட்டு, நம்ம கிட்ட பச்சை தண்ணி தான் இருக்கு, போட்டுட்டுமா?
ம் பச்சை தண்ணி போட்டால் சுட தண்ணி வரும். இந்த காமெடிலாம் பண்ணக்கூடாதுன்னு உன்னை நிறைய வாட்டி வார்ன் பண்ணியிருக்கேன், நீ கேட்க மாட்டேங்கிற.
உள்ளுக்குள்ள உறுத்தல.
இப்போ நம்ம என்ன பண்ண போகிறோன்னா, மட்டன் அங்கே ஒரு சைடு குக் ஆகிட்டே இருக்குது அருமையாக.
Yes. Okay
இங்கே நம்ம இந்த மட்டன் கிரேவிக்கான உயிராக இருக்கக்கூடிய ஒரு சாந்து, அதாவது அரவையை ரெடி பண்ணுறோம்.
okay
அரவைக்கு தான் இப்போ தேங்காயை நம்ம போட்டிருக்கோம். ஓகே, ஃபஸ்ட்டு நம்ம இந்த தேங்காயை இந்த மிக்சி ஜாரில் சேர்த்துக்கிறோம்.
ஓகே ஓகே
இப்போ நம்ம இதில் கசகசா கொஞ்சம் வச்சுருக்கோம். ஓகே, ஸோ நம்ம என்ன அரவையில் சேர்க்க போகிறோம்னா, சோம்பு, தேங்காய், பாரு அப்புறம் என்ன இருக்குன்னு.
ஓகே. சோம்பு, தேங்காய், முந்திரி, கசகசா, மிக்சி.
ம் ம்
காலங்காத்தால லந்து பண்றதுக்கு உனக்கு நான் தான் கிடைச்சனா?
ஓகே
ஸோ இப்போ நம்ம முந்திரி ஒரு 6 முழு முந்திரி ஆட் பண்ணியிருக்கிறோம். ஓகே, அதுக்கப்புறம் என்ன சொன்ன, இந்த சோம்பு இதில் நம்ம சேர்க்குறோம்
ஓகே. சோம்பு எத்தனை சேர்க்குறீங்க?
ஒரு 1 ஸ்பூன் அளவுக்கு.
ஓகே.
ஓகே,
ம். சின்னதாக இருக்கனால எவ்வளோன்னு எண்ண மாட்டேங்கிறாரு. Naughty fellow chef.
கொஞ்சமாக புதினா, இது ஆப்ஷனல், சேர்க்குறதுனா சேர்த்துக்கலாம், இல்லைனா பரவாயில்ல.
Okay
ஸோ இதான் நம்ம அரவைக்கு சேர்க்குறது. இது கூட கசகசா ரொம்பவே இம்பார்ட்டண்ட்டான இன்க்ரீடியன்ட் கசகசா.
okay ஓகே.
அதையும் நம்ம சேர்த்து ஒரு அரவை அரைச்சி வச்சிட்டோம்னா நெக்ஸ்ட்டு குக்கிங் ஸ்டார்ட் பண்ண வேண்டியதான்.
நீங்கள் கசகசாவை வேக வைக்க தான் தண்ணினா, நான் அப்படியே ஸ்பூனில் வச்சு இப்படி டக்குன்னு வேக வச்சு கொடுத்துருப்பேன். நீங்கள் அதை சொல்லவே இல்லையே.
வேக வைக்க போறியா?
அது சுடு தண்ணியில் போட்டு ஊற வைக்க போறீங்கல்ல, அதை வந்து நீங்கள் என்கிட்ட தெளிவாக சொல்லணும்.
ஆமாம்,
கிளாரிஃபையே இல்லாமல் சொல்கிறீங்க. எல்லாரும் என்ன கேட்குறாங்க, படிக்க போன இடத்துல ஏன் அவரை இரிட்டேட் பண்ணுறேன்னு.
கண்டிப்பாக.
நீங்கள் தெளிவாக சொல்ல மாட்டேங்கிறீங்க எனக்கு.
நான் கசகசாவை ஊற வைக்க தண்ணின்னு சொல்ல உன்கிட்ட என்ன சொன்னேன்?
ஆ தண்ணி சூடு பண்ணுனீங்க. நம்ம மட்டனுக்கு ஏதோ தண்ணி எக்ஸ்ட்ரா ஆக்ட் பண்ணுறாங்க போல அப்படின்னு நினச்சேன்.
கசகசா மட்டும் ஏன் சுட தண்ணி போடுறோம்?
சொல்லுங்க.
ஏன்னா கசகசா ஊறினதுக்கப்புறம் அரைச்சா தான் கரெக்டாக இருக்கும். ஓகே, ஸோ இப்போ இந்த அரவைக்கு தேவையானதெல்லாம் இங்கே ரெடியாக இருக்குது.
ஓகே
இது நம்ம அரைக்க போகிறோம். அதுக்கு முன்னாடி அந்த பவுலில் கொடுங்க.
ஓகே. எஸ் ப்ளீஸ். இந்தாங்க.
Yes, very good. So இப்போ நம்ம இந்த கடாயை வச்சுருக்கோம் இல்லையா, மட்டன் ஆல்மோஸ்ட் இப்போ 6 விசில் வந்துருச்சு.
ம்.
இன்னும் 2 விசில் வந்து இதில் நம்ம இறக்கிட போகிறோம்.
எஸ் எஸ்.
ஓகே,
பாருங்க சார், ஒரே பைத்தியங்களா இருக்கு சார்.
இப்போ நமக்கு தேவையான ஆனியன்ஸ் வந்து கட் பண்ண போறோம். பண்ணாதான் நல்லாயிருக்கும்.
சரி, நான் கேட்டதை நீ சொல்லவே இல்லையே கடைசி வரைக்கும்.
சொல்லுங்க.
தீபாவளிக்கு வேற நாட்டினஸாக என்னென்னலாம் பண்ணியிருக்க?
நான் சொல்லிட்டேன். ஏன்னா நான் இப்பதான் சின்ன குழந்தை. நீங்க சொல்லுங்க. You have experience.
எருமை மாடு மாதிரி வளர்த்துருக்குற, இப்படி பொய் பேசுறியே, உனக்கெல்லாம் நியாயமாக இருக்கா? சரி அதை விடு.
உங்களோட மறக்க முடியாதது.
சின்ன வயசு தீபாவளிக்கும் இப்போ உள்ள தீபாவளிக்கும் என்ன டிஃப்ரென்ஸ் உனக்கு?
ம். சின்ன வயசு தீபாவளி, தீபாவளினா என்னன்னே தெரியாம சுத்திட்டு கிடந்தோம்.
ம்,
இப்ப தீபாவளினா என்னன்னு தெரிஞ்சு சுத்துறோம். அப்ப எதுவுமே கிடைக்க மாட்டேங்குது.
அப்படி கேட்கல. சின்ன வயசில் நம்மளுக்கு பட்டாசுனா ரொம்ப பிடிக்கும், புது துணினா ரொம்ப பிடிக்கும், ஏதாவது ஒரு படம் போட்டாங்கன்னா ரொம்ப பிடிக்கும்.
ம். எஸ். ம்.
அதுதான் நம்மளோட தீபாவளியாக இருந்தது. இப்போ அப்படி இருக்காது இல்லையா? இப்போ என்ன தீபாவளிக்குன்னா
எஸ். இப்ப என்ன தீபாவளிக்குனா ஸ்டேட்டஸ் வைக்கிறது.
என்னத்த ஸ்டேட்டஸ் வைப்ப? தீபாவளி ஸ்டேட்டஸ் வைப்பியா? எனக்கு புரியலையே.
ஹாப்பி தீபாவளின்னு ஸ்டேட்டஸ் வைக்கிறது, குரூப்ல மெசேஜ் பண்றது, இவ்வளவுதான் என் வேலை. நீங்க சொல்லுங்க.
அதை
ஏதாவது டிஃப்ரெண்டா சொல்லுங்க.
நான் ஒன்றை கேள்வி கேட்டால் நீ என்ன கேள்வி கேட்குறியா?
செஃப், என் வாழ்க்கையே போரிங் தான் செஃப்.
ஸோ இப்போ நம்ம இந்த கடாயில் தேவையான எண்ணெயை இதிலே ஆட் பண்ண போகிறோம்.
எண்ணெய் ஊத்த போறோம். ஓகே.
இப்போலாம் வர வர டீ கடையில் வந்து நான் ரம்யா ஃபேன் சொல்கிறாங்களே, யாராவது காசு கொடுத்து அனுப்பிவிட்றியா என்ன?
இது தானா சேர்ந்த கூட்டம் இல்ல, கடை வாங்கி நானா சேர்த்துக்கிட்ட கூட்டம்.
ஏம்மா
ஏதோ பெரிய பெரிய இடத்துல டீ கடை,
சொல்லு, ஏதோ சொன்னியே பெரிய பெரியன்னு.
பெரிய பெரிய 5 ஸ்டார் ஹோட்டல்ல கேக்குறாங்கன்னா ஓகே.
ஆ,
டீ கடையில கேக்குறாங்கன்னா எப்படி?
ஓ ஓஹோ அப்படி.
அப்படி.
முடியாது, உங்களை திருத்தவே.
ஸோ இப்போ இதுக்கு தேவையான ஹோல் கரம் மசாலாவை ஆட் பண்ணுறோம். 2 கிராம்பு, ஒரு பீஸ் ஏலக்காய், கொஞ்சம் பட்டை, கொஞ்சமாக பிரியாணி இலை.
ஓகே.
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 ஸோ இப்போ இந்த மட்டன் குழம்புக்கு தேவையான பச்சை மிளகாயை கீறி இதில் ஆட் பண்ணுறோம்.
ஓகே. செஃப், நான் வந்து உங்ககிட்ட உங்க தீபாவளி எக்ஸ்பீரியன்ஸ் பத்தி கேட்டேன்.
ம்,
சமைச்சிட்டு இருக்கப்ப பேசினா மறந்துடுவீங்கன்னு சொல்ல மாட்டேங்கிறீங்களா? இல்ல ஷேர் பண்ணக்கூடாது என்கிட்டன்னு மறைக்கிறீங்களா?
நான் அப்படி இல்லை, ஒரு கேள்வி நான் கேட்டால் அதே கேள்வி என்கிட்ட கேட்குறது வந்து அழகு இல்லை. நீ சொல்லணும் முதல்ல.
செஃப், நான் தான் சொல்லிட்டேனே, என் வாழ்க்கையே போரிங் தான் செஃப்.
எந்த ரிங்காக வேணா இருக்கலாம், நான் கேட்டால் சொல்லணும் நீ, புரியுதா?
உங்களுக்கு நான் அப்புறமா சொல்றேன். நீங்க இப்ப சொல்லுங்க. என்னை விட மக்கள் உங்களோட தீபாவளியோட எக்ஸ்பீரியன்ஸ்க்காக தான் வெயிட் பண்ணிட்டு இருக்காங்க.
இப்போ இதுக்கு தேவையான கருவேப்பிலை நான் லாஸ்ட் இயரே என்னதை ஷேர் பண்ணியிருக்கேன், இருந்தாலும் இன்னொரு வாட்டி சொல்கிறேன்.
இருந்தாலும் என் பக்கத்துல இருக்க பண்ணது இல்லைல்ல.
சின்ன வயசில் வந்து 1000 தான் வீட்டில் 100 பலகாரம் செஞ்சாலும் பக்கத்து வீட்டிலேருந்து ஏதோ ஒரு பலகாரம் தருவாங்களா, அது எப்படி இருக்குன்னு சாப்பிட்டு டேஸ்ட் பண்ணுறது எனக்கு ரொம்ப பிடிக்கும்.
ஓகே. ம். Very nice.
So இப்போ இதுக்கு தேவையான வெங்காயத்தை ஆட் பண்ணிக்கலாம்.
ஓகே. எத்தனை வெங்காயம் உரிச்சிருக்கீங்க?
உரிச்சிருக்கீங்களா? கட் பண்ணியிருக்கீங்க?
கட் பண்ணியிருக்கீங்க.
2. ஓகே,
ஓகே.
வெங்காயம் சேர்த்தவொடனே கொஞ்சமாக மஞ்சள் தூள். ஸோ அந்த மாதிரி சின்ன வயசில் வந்து நமக்கு புது துணி, பலகாரம், பட்டாசு அப்படி இருந்தது.
ம். ஓகே.
பெருசாக பெருசாக ஏன் இந்த தீபாவளின்னு இருந்தது.
<laughs>
சம்பாதிக்க பார்த்து போனஸ் தரலையான்னு இருந்தது.
ம்.
இப்போ திருப்பி ஒரு நம்ம பிஸ்னஸ் ஆரம்பித்ததுக்கப்புறம் நாம் எல்லாருக்கும் போனஸ் தரணுமேனு இருந்தது.
<laughs>
ஸோ இந்த மாதிரி லைஃப் ஒரு ஃபுல் சர்க்கிள் எடுத்துகிட்டு போயிட்டு வந்துச்சு.
செஃப், சாம்பார்ல தான் முருங்கக்காய் போடுவாங்க.
ம்,
மட்டன் குழம்புல இல்லாம போடுவாங்க?
மட்டன் குழம்புல எஸ்பெஷலி வந்து இந்த கொங்கு பெல்ட்லாம் பண்ண பார்த்து ஒரு மட்டன் உருளைக்கிழங்குலாம் போட்டு பண்ணுவாங்க, அவ்வளோ சூப்பராக இருக்கும்.
ஆ. ஆ.
இன்றைக்கி நம்ம மட்டன் மட்டும் யூஸ் பண்ண போகிறோம்.
ம்.
ஸோ இங்கே இந்த வெங்காயம் வதங்கிட்டே இருக்கிறதுக்குள்ளே நம்ம விடப்பட்ட வேலையை ஆரம்பிப்போம்.
ஓகே. ம்.
இப்போ கசகசா நல்லா ஊறிடுச்சு. ஓகேவா?
ஓகே.
அந்த ஹாட் வாட்டரில் போட்டோன்னு நல்லா ஊறி வந்திருக்கு. இதை வந்து நம்ம இந்த மிக்சி ஜாரில் சேர்த்துக்கிட்டு அரைச்சிடலாம். சரிங்களா?
ஓகே. அது வரைக்கும் நான் இதை கிண்டிட்டு இருக்கேன்.
நீ உதவி பண்ணாமலே இருந்தாலே போதுமான்ற மாதிரி தான். இதில் கொஞ்சம் தண்ணி ஊற்று, இன்னும் கொஞ்சம் அரைக்கிறதுக்கு சேர்த்து ஊற்றிடலாம்.
அப்படி கிடையாது.
ஸோ இப்போ நம்ம இந்த அரவையை ரெடி பண்ணிக்க போகிறோம். ஓகே,
ஓகே. நான் அளவா ஊத்துறேன்.
ஏய் டைரக்டாக ஊற்றுமா?
இதான் ஊத்துங்க.
ஹே,
மட்டன் குழம்பு எங்கள் வீட்டில் தண்ணியாக தான் இருக்கும். அரைங்க.
தலை வலிக்குதுடா, தலை வலிக்குதே.
இந்த மாதிரி கிறுக்குத்தனமாக பண்ணுற வேலையெல்லாம் நிறுத்த சொல்லி கமெண்ட் பண்ணுங்க. ஒன்று இதில் ஊற்று அதில் ஊற்றுனா ரெண்டுத்தையும் ஊத்துற நீ பைத்தியக்கார்.
சூப்பராக இருந்திருக்கு.
மில்க் ஷேக் மாதிரி ஆயிடுச்சு அது.
தோசை மாவு.
என்ன
தீபாவளி டைம்ல இந்த மாதிரி ஏதாவது நாட்டி வேலை பார்த்தாதான் அது தீபாவளி. அதனால தான் உங்களை வந்து நான் இந்த மாதிரி பண்ணிட்டு இருக்கேன், துரு துருன்னு ஏதாவது.
ஆனால் பாட்டி வயசாகியும் உனக்கு நாட்டி விதம் போலன்னு பார்த்து தான் எனக்கு கொஞ்சம் கடுப்புகள் வருது, கொஞ்சம் கோபங்களும் சேர்ந்து வருது.
ஓவராத்தையும் போயிட்டோமோ?
இப்போ இந்த டிஷ்ஷுக்கு தேவையான இஞ்சி பூண்டு விழுது.
இப்போ விழுந்துருச்சு.
இந்த காமெடி பண்ணக்கூடாதுன்னு நான் ஓராயிரம் முறை கண்டிச்சிருக்கிறேன், நீ திருந்த மாட்டேங்கிற. சரியில்லை, பார்த்துக்கோ.
சில எபிசோட்ல இதை சொல்ல மறந்துடுறேன் செஃப், பார்க்குறப்பே வருத்தமா இருக்கு.
இதுலேருந்து என்ன தெரியுது உனக்கு?
நான் வந்து நாளுக்கு நாள் அப்கிரேட் ஆயிட்டு போறேன். எனக்கே நீ பாக்குறப்ப ச்சே எப்படி இப்படி அப்படின்ற மாதிரி.
இன்னும்
ஒரு நல்ல திறமைசாலி இந்தியாவிலே இருக்கக்கூடாது.
இப்போ இந்த குழம்புக்கு தேவையான தக்காளியை நம்ம கட் பண்ணிக்கலாம்.
ஓகே.
உனக்கு இன்னொன்று, நாங்கள் சின்ன வயசில் தீபாவளிலாம் இருக்க பார்த்து மினிமம் ஒரு வீட்டில் வர பலகாரத்தை வச்சு அவங்க எந்த அளவுக்கு வந்து வெல்த்தியாக இருக்காங்கன்றதை முடிவு பண்ணுவாங்களாம்.
ஆ. ம்.
ஸோ ஒரு பெரிய தட்டில் ஒரு 100 விதமான பலகாரம் கடையெல்லாம் வாங்காமல் அவங்க வீட்டிலே செஞ்சு எட்டு வந்து கொடுப்பாங்க.
அப்படியா என்ன? ம். ம். அவ்வளோ பலகாரம் வீட்டில் செய்ய முடியுமா? 100லாம்?
அதெல்லாம் செஞ்சுருக்காங்க.
ஆ.
செஞ்சு கொடுத்ததை வந்து நானேலாம் வாங்கிலாம் பார்த்துருக்கேன்.
ம்.
என்னப்பா இவ்வளோ பலகாரம் கடையாக வைக்க போகிறோன்னு கடைசியில் பார்த்தா எங்கள் பாட்டி அவங்க 101 வச்சுட்டாங்களா இருங்கன்னு சொல்லிட்டு இவங்க 107 அனுப்புகிறாங்க, இன்னொரு 6 பலகாரத்தை சேர்த்து.
அப்போ நீங்கள் பணக்காரரா?
அப்படி இல்லை, வெல்த் இந்த சென்ஸ் அது காசு இருக்கோ இல்லையோ தீபாவளிக்கு கடை வாங்கியாவது அதை செஞ்சுருவாங்க.
ஆ. அப்படிலாம் எங்கள் வீட்டில் செய்ய மாட்டாங்க செஃப்.
இப்போ உள்ள ஜென்ரேஷன் பண்ணுறது இல்லைம்மா.
ம்.
இதெல்லாம் நான் சொல்கிறது எங்கள் நான் வந்து குட்டி புள்ளியாக இருக்க பார்த்து. இப்போலாம் அதெல்லாம் கிடையாது. அதுவும் நான் குட்டி புள்ளியாக கிராம சைடில் இருக்க பார்த்து. ஸோ இப்போ இந்த டிஷ்ஷுக்கு தேவையான தக்காளியை ஆட் பண்ணிக்கலாம்.
எத்தனை தக்காளி?
2 தக்காளி.
இப்போ இதுக்கு தேவையான உப்பு.
செஃப் நீங்க புடிச்சு சரி சொல்லுங்க.
சொல்லுங்கள்.
நீங்க புடிச்சு வெடிக்கிற பட்டாசுனா என்ன பட்டாசு?
எனக்கு பட்டாசுனாலே பிடிக்கும் பொதுவாக.
ம்.
அதுலேயும் காலையில் பட்டாசுக்கு ஒரு சீக்வன்ஸ் இருக்குது தெரியுமா இல்லையா?
என்னது?
தீபாவளியில் வெடிக்கிறதுக்கு முதல்ல ஸ்டார்ட் பண்ணுறது சரத்தில்.
என்னது?
அதுக்கப்புறம் யானைக்கால் பட்டாசுன்னு ஒன்று இருந்தது.
ம்.
யானைக்கால் பட்டாசு எனக்கு அவ்வளோ பிடிக்கும். இவ்வளோ பெருசு வெடிச்சோன்னா குமீல்னு என்னன்னா ஒரு கெத்து காட்டுறது தீபாவளிக்கு.
ம்.
வெடிச்சோன்னே எல்லாரும் வெளிலேருந்து யாரா வேணும் வந்து பார்க்கணும்ல, அந்த மாதிரிலாம். அதேமாதிரி நீ சொன்ன விஷயங்கள் பண்ண பார்த்து ஒரு பெரிய இன்சிடென்ட் நடந்துச்சு எனக்கே.
எஸ். ம்.
அது ஹாஸ்பிட்டல் போய் ஒரு நாள் அட்மிட் ஆயிருந்தேன்.
அப்படி என்னாச்சு?
மருந்துலாம் இருக்கும்ல, பட்டாசு மருந்தெல்லாம், எதெல்லாம் வெடிக்கல அதில் இருக்க மருந்தெல்லாம் கொட்டி கொட்டி, இந்த பெரிய அவுட் வச்ச ராக்கெட் இருந்ததுல அது உள்ளே கொட்டி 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 கொட்டி, சரி இதை வந்து ஒரு திரி வச்சு வெடிச்சிருவோம்னு சொல்லிட்டு கீழே ஒரு கல் மேலே ஒரு கல் வச்சு டைட் பண்ணுறதுக்கு அடிச்சோம் பாருங்க, பட்டார்னு அடிச்சு அடித்தவன் கை போய் பக்கத்தில் இருந்து என் காது எல்லாம் போயிட்டு எங்கே வீட்டுக்கு போனால் உதைக்க போகிறாங்கன்னு சொல்லிட்டு அங்கே பக்கத்துலேயே வந்து அப்போ புளியார் சக்தி முடிஞ்சு புளியார் வச்சிருந்த சாமியெல்லாம் கரைஞ்சி போயிருந்த களிமண் இருந்தது.
ஆமா. ம். ஆமா. ஓகே. ஆ. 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 ம்.
அதை எடுத்து கொஞ்சம் கையில் தடவி காலெல்லாம் பூசிக்கின்னு மண்ணில் விழுந்துட்டோன்னு சொல்லி பார்த்தேன். அதுக்கு மேலே ரத்தம் வந்து என்னடா பண்ணீங்கன்னு கேட்டு அந்த மாதிரிலாம் ஒரு இன்சிடென்ட் நடந்துச்சு தீபாவளிக்கு.
ம்.
ஸோ இப்போ இந்த குழம்புக்கு தேவையான முருங்கைக்காயை இதில் ஆட் பண்ண போகிறோம்.
ஓகே.
ஸோ இதனால நான் என்ன சொல்ல விரும்புகிறேன்னா, குட்டி பசங்கள்லாம் வந்து தீபாவளி அட்வென்ச்சர்ஸ் பண்ணுறேன்னு சொல்லிட்டு மீதி பட்டாசெல்லாம் எடுத்து வச்சு நான் பண்ண மாதிரி விஷயங்களை தயவு செஞ்சு பண்ணாதீங்க.
ம்.
சேஃப் தீபாவளி, முடிஞ்ச அளவுக்கு க்ரீன் தீபாவளியை செலிப்ரேட் பண்ணுங்க. பட்டாசு வெடிக்கிறத விட ஒரு 4 மரத்தை நடுவோம். இல்லைனா இப்போயே பட்டாசு ஒன்று கிடச்சிருக்கு. அந்த பட்டாசு எப்படின்னா வெடிச்சா விதையாக செதறுமா. விதையாக செதறின இடத்துலலாம் வந்து உங்களுக்கு செடியும் மரமாக பார்த்து ஒரு க்ரீன் தீபாவளியாக இருக்கணும். ஓகேவா? சரி, கவனி ரெசிபியை.
ஓகே. Come on.
இப்போ இதுக்கு தேவையான சில்லி பவுடர் ஆட் பண்ணியிருக்கோம்.
ஓகே. ஆல்ரெடி பச்சை மிளகா வேற போட்டோமே.
பச்சை மிளகா போட்டால் சில்லி பவுடர் போடக்கூடாதுன்னு இருக்கா?
காரம் அதிகமா எனக்கு பிடிக்காது.
இவர் பெரிய பிட்டாக்கா பிதர் கோபாலு.
உனக்கு பிடிக்காதா? எனக்கு பிடிக்கும்.
நான் தானே சாப்பிட போறேன்.
மல்லித்தூள், கொஞ்சமாக சோம்பு பவுடர், கொஞ்சம் குழம்புத்தூள்,
ஓகே. ஓகே.
கொஞ்சம் கரம் மசாலா.
ஓகே.
மட்டனுக்கு அந்த கரம் மசாலா செய்கிற பார்த்து அது ஒரு டிஃப்ரெண்ட் டெக்ஸ்சரை கொடுக்கும் அண்ட் ஃப்ளேவரும் நல்லாயிருக்கும்.
வாவ்! அப்படி இருக்கும்.
இந்த வாவ்னு கத்தக்கூடாது, புரியுதா? என்ன இருக்கும் எப்படி இருக்கும் அப்படி சொல்லணும்.
அவரே பயந்துட்டார்.
அதை விட்டு வாவ் அப்படி கத்தக்கூடாது.
செஃப் ஏதாவது ஸ்பெஷலா சொல்லணும் செஃப் அப்பதான்.
இப்போ இந்த குழம்புக்கு மட்டும் 2 வாட்டி நம்ம பொடி போடணும். இப்போ நம்ம போட்டிருக்கிறது ஃபஸ்ட்டு ஸ்டேஜுக்கு, ஓகேங்களா?
சரி.
இப்போ மட்டன் சேர்த்ததுக்கப்புறம் இன்னொரு வாட்டி நம்ம அதில் பொடி சேர்க்கறதுக்கு முன்னாடி, ஏன்னா இது வந்து உங்களுக்கு இந்த ஃப்ளேவர் எல்லாமே மட்டனோட சேர்ந்து குக் ஆனதுக்கப்புறம் நம்ம சாந்து போட்டதுக்கப்புறம் கொஞ்சம் மெல்லோ ஆகிடும்.
ஏன்? ம்.
அதனால ஃபைனல் டச்சில் இன்னொரு வாட்டி சேர்க்க பார்த்து இன்னும் ஃப்ளேவர் நல்லா என்ஹான்ஸ்டாக இருக்கும்.
ஓகே.
இன்கேஸ் 2 வாட்டியாக சேர்த்துட்டு ஒரே வாட்டி சேர்க்கணும் சேர்த்துக்கலாம்.
ம்.
பட் நான் எப்போதுமே வந்து சாந்து சேர்க்குறேன்னா சாந்து கூட சேர்த்து சேர்க்க பார்த்து இன்னும் கொஞ்சம் ஃப்ளேவர் ஃப்ரெஷ்ஷிங்காக இருக்கும்.
ஓகே.
அதனால அந்த டைமில் சேர்த்துக்கலாம். இப்போ இந்த நல்லா வெந்திருக்க மட்டனை நம்மளுடைய
சாந்துல போட போறோம்.
அப்படி சேர்த்துட்டு இவனை நல்லா மிக்ஸ் பண்ண போகிறோம். ஓகே,
அது கீழ விழுகிறப்பயே அப்படியே பஞ்சு மாரி உடையுது பாருங்க.
இப்போ வந்து இந்த சாந்து இருக்கு இல்லையா, அதை சேர்த்துட்டு மீதி இருக்கக்கூடிய மசாலாவை சேர்த்து ஒரு சைடில் வச்சு ஸ்லோவாக குக் பண்ணோன்னா அது நம்ம இது ரெடி ஆகிடும்.
ம். ஓகே.
அதுக்குள்ளே நம்ம இதுக்கு தேவையான ஈரல் ரோஸ்ட்டையும் பண்ணிடலாம்.
ஓகே.
ஸோ இப்போ இதுக்கு தேவையான சாந்து, இப்போ நான் அந்த மசாலா சொன்னேன் இல்லையா, இந்த ஸ்டேஜில் அதை நம்ம ஆட் பண்ணிக்க போகிறோம்.
எஸ்.
நான் முன்னாடியே சொன்ன மாதிரி ஒரே ஷார்ட் சேர்க்கறதுனாலும் நீங்கள் சேர்த்துக்கலாம். எப்போதுமே இந்த அரவை வந்து தனியாக அப்படியே போயிட்டு இருக்க மாதிரி இல்லாமல் இப்போ இதோட நம்ம அதை சேர்க்க பார்த்து உங்களுக்கு அந்த ஃப்ளேவர்ஸ் நல்லாயிருக்கும். ஓகேவா?
சோம்புத்தூள்,
சோம்புத்தூள் போடக்கூடாது, சோம்புத்தூள் நம்ம ஃபஸ்ட்டே போட்டுட்டோம். இப்போ அரவையிலே சோம்பு இருக்குது. வெறும் மிளகாய்த்தூள், கரம் மசாலா, மல்லித்தூள், அவ்வளோதான்.
மல்லித்தூள். ஓகே.
நம்மளுடைய கிரேவி ரெடி ஆகிடுச்சு. இந்த மட்டன் கிரேவியை இன்னும் ஸ்லோ ஃப்ளேமில் குக் பண்ணிக்கலாம்.
ஓகே.
ஓகேவா? ஆன் பண்ணுங்கள்.
தூக்குங்க அப்படியே. சூடெல்லாம் ஒரு சூடா. இப்போ அடுத்ததா நம்ம வந்து ஈரல் ரோஸ்ட் அப்படி பண்ண போறோம்.
ஸோ இப்போ நம்ம ஈரலுக்கு இங்கே கடாயை வச்சுருக்கோம். இதில் எண்ணெயை ஊற்ற போகிறோம்.
ஓகே.
ஆயில் சேர்த்ததுக்கப்புறம் நம்ம இதில் கொஞ்சமாக சோம்பு, முழு சோம்பை சேர்க்க போகிறோம்.
சரி.
இப்போ நம்ம ஒரு 2 சின்ன பச்சை மிளகாயை கட் பண்ணி வச்சுருக்கோம், அதையும் ஆட் பண்ணிக்கிறோம்.
ஓகே.
இந்த டிஷ்ஷுக்கு தேவையான கருவேப்பிலை.
ஓகே. அவர் என்னதான் அங்கே சமைச்சாலும் மூடி வச்சிருக்கனால அவர் மனசாட்சி ஃபுல்லாக இதுக்குள்ளே தான் இருக்கு. அவர் வந்து குழம்புக்கு எடுத்துடணுன்ற ஒரு பயத்திலே சுத்திட்டு இருக்காரு.
உண்மைதானே? இப்போ நம்ம இதில் வெங்காயத்தை ஆட் பண்ண போகிறோம்.
செஃப் அடி பிடிக்குது.
இவன் நான் எப்படி தப்பிக்க போறனோ?
கொஞ்சம் தண்ணி ஊற்றிக்கோ.
ம்.
போதும் போதும் போதும். ஸோ இதில் இப்போ தேவையான மஞ்சத்தூள், தேவையான ஜிஞ்சர் கார்லிக் பேஸ்ட்.
ஓகே. ஓகே.
ஏய், அடிக்கடி திறக்காத பைத்தியம்,
என்ன இவர் தான் இப்போ கிண்டி விடுங்கிறாரு, திட்டுறாரு என்னைய.
மட்டன் வேகவே இல்லை.
அந்த மட்டன் குழம்பு நல்லாவே இருக்க போகிறது இல்லை இன்னைக்கு. நல்லா இருக்கும், நல்லா இருக்கும், நல்லா இருக்கும்.
ஒரு உயர் அதிகாரியை மதிக்காம எழுத்து பேசுறியா ராஜா?
ஸோ இப்போ நம்மளுடைய தொக்கு ரெடி ஆகிடுச்சு. இப்போ நம்ம தக்காளியை இதில் ஆட் பண்ணிக்கலாம்.
தக்காளிகளை சேர்க்கிறோம்.
இப்போ இந்த ஈரலுக்கு தேவையான உப்பு, இந்த டிஷ்ஷுக்கு தேவையான மிளகாத்தூள், அதுக்கப்புறம் மட்டன் மசாலா,
மிளகாத்தூள்.
மிளகாத்தூளுக்கு அப்புறம் மட்டன் மசாலா.
ஓகே.
இப்போ நீங்கள் பண்ண வேண்டியது என்னென்னா, இந்த ஈரல் எடுத்து கொடுங்க பார்ப்போம்.
நானே போடுறேன்.
போட்டுட்டு
ம்.
கொஞ்சமாக தண்ணி ஊற்றணும். போதும் போதும். இப்போ நம்ம மட்டன் குழம்பு ரெடி ஆகிடுச்சு.
வாவ்.
ஓகே, இப்போ இதுக்கு தேவையான பெப்பர் பவுடர் மலைச்சாரல் மாதிரி சேர்த்துட்டு அதுக்கப்புறம் ஃபைனல் டச் ஆஃப் கருவேப்பிலையை கொடுத்துட்டு ஒரே ஒரு கிளறி கிளறி இன்னும் ஒரு 5 மினிட்ஸ் குக் பண்ணோன்னா நம்ம ஈரல் அட்டகாசமாக ரெடி ஆகிடும்.
சூப்பர்.
ஓகே, ஸோ இது வந்து நம்ம குக்கர்லலாம் போடாதனால கொஞ்சம் இந்த மாதிரி மூடி குக் பண்ணோன்னா நல்லாயிருக்கும். ஓகே, ஸோ இந்த ஒரு 2 மினிட்ஸ் குக் ஆகட்டும், நம்மளது ரெடி ஆகிடும்.
ஓகே. ஓகே.
ஓகே, குழம்பு ஆல்மோஸ்ட் ரெடி இல்லையா?
குழம்புக்கு எஸ்.
நம்ம ஒரு வாட்டி எப்படி இருக்குன்னு பார்த்துருமா?
எஸ். இட்லி ஆர்டர் போட சொன்னேனே, வாங்கிட்டீங்களா இட்லி?
உனக்கு தான் கிடையாதுமா, தீபாவளி ஸ்பெஷலில் எனக்கு மட்டும்தான், புரியுதா?
ஓகே. இவ்வளோ குழம்பு சாப்பிடுவார் அவர்.
கண்டிப்பாக.
இப்போ நம்ம ஈரலும் ரெடி ஆகிடுச்சு. ஒரு வாட்டி பார்த்துக்கலாம்.
ரெடி.
ஈரல் வந்து ஆல்மோஸ்ட் ரெடி ஆகிடுச்சு.
ஓகே.
இது வந்து ஆப்ஷனல்.
ம்.
எனக்கு இந்த தேங்காய் பல்லு பிடிக்கும், அதனால் தேங்காயை அப்படியே பல்லு பல்லாக கட் பண்ணி லாஸ்ட்டில் போட்டு ஃபினிஷ் பண்ணுவேன்.
சரி. செஃப்போட இனோவேஷனே இனோவேஷன் தான். செஞ்சு பார்த்துட்டு எப்படி இருக்குன்றத செஃப் கிட்ட சொல்லுங்க.
இந்த கடைசியாக போட வேண்டிய இன்க்ரீடியண்ட்டும் ரெடி.
ஓகே.
இப்போ இவனை தூக்கி இந்த கடாயில் இறக்க போகிறோம்.
ஓ, ஈரல்ல சேர்க்க போறோமா?
ஆமாம்,
ஓகே. மலைச்சாரல் போல் தூவுங்கள்.
லாஸ்ட் ஸ்டிர் இவனுடைய வேலை முடிஞ்சிருச்சு. ஓகே.
ஓகே.